வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. புத்தரை போல எல்லாத்தையும் விட்டுட்டு இமயமலை மாதிரி எங்கேயாவது போனால் நிம்மதி கிடைக்குமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
புத்தர் மாதிரி ஒன்றுமே வேண்டாம் என தூக்கி போட்டுவிட்டு இமயமலை அல்லது கண்காணாத காடு மலை ஏதாவது ஒரு இடத்திற்கு போனால் நிம்மதி கிடைக்குமா என்றால் நிச்சயம் கிடைக்காது. அவைகளை மனதிலிருந்து தூக்கி போட்டால் போதும், நிம்மதி தானாக வந்துவிடும். அவ்வளவு சுலபமா? துரியாதீத தவமும் 5 தற்சோதனை பயிற்சிகளையும் முறையாக தொடர்ந்து செய்பவர்களுக்கு மனதில் இருந்து தூக்கி போடுவதும் சுலபம், நிம்மதியும் சுலபமாக வரும். அது மட்டுமல்ல, எதையும் விட்டுட்டு போகாமலும் இருப்பதை வைத்துக்கொண்டும் நிம்மதியாக வாழ முடியும். அது சரி, மனதிலிருந்து அவைகளை தூக்கி போட்டால் போதுமா? எவைகளை எப்படி தூக்கி போடுவது? முறையற்ற ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பதை அறிந்து அவை ஒன்றன் பின் ஒன்றாக தூக்கி போட்டுவிட வேண்டும். அப்படி தூக்கி போட்ட பின் ஒரு சில மாதங்களில் அவைகள் மீண்டும் அதே முறையற்ற ஆசைகள் வராதவாறு மனதை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எப்படி சார் இது முடியும்? அதற்காக கொடுக்கப்பட்டதுதான் ஆசை சீரமைத்தல் பயிற்சி. அதை ஒரு தவத்திற்கு பிறகோ ஒரு நாள் மௌனத்திற்கு பிறகோ உட்கார்ந்து அந்த பயிற்சியில் கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணைப்படி தற்சோதனை செய்து மனதில் வலிமையை அதிகரித்து கொண்டால் அவைகள், அதாவது அந்த குப்பைகள், அதாவது அந்த முறையற்ற ஆசைகள் திரும்பவும் வராமலும், துன்பம் எனக்கு மட்டுமல்ல என் குழந்தைகளுக்கும் சென்று எதிர்காலத்தில் துன்பம் வர முடியாத அளவிற்கு மாற்றி மன நிம்மதியுடன் வாழ முடியும். அது சரி, ஆசையை சீரமைத்து விடலாம். அதனால் மன நிம்மதி எப்படி கிடைக்கும்? நிம்மதி என்பது கடையில் காசு கொடுத்து வாங்குகிற சமாச்சாரம் இல்லையே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி? இன்று உலகமே பணம் இருப்பவரும் சரி, பணம் இல்லாதவரும் சரி, படித்தவரும் சரி, படிக்காதவரும் சரி, உண்மையில் நிம்மதியைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் எந்தவித படிப்பறிவும் இல்லாமல், ஒரு பைசா பணம் கூட இல்லாமல், ஒரு பதவி, புகழ், அதிகாரம் எதுவுமே இல்லாமல் 5 வயது குழந்தையாக இருக்கும் போது எவ்வளவு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்தோம். எப்படி? நிம்மதி வெளியில் இல்லை. நிம்மதி நெல் பிளஸ் மதி. நமது மதியை, நமது மனதை சதா ஓட விடாமல் கொஞ்ச நேரம் நிற்க வைத்து பழகிக்கொண்டால் மனம் எப்படி இயங்குகிறது, ஏன் இப்படி இயங்குகிறது என்பதை அறிந்து கொண்டால் மனம் கட்டுப்பட்டு விட ஆரம்பித்துவிடும். நமக்குள் இருந்து வரவேண்டிய உணர்வுதான் மன நிறைவு, திருப்தி, நிம்மதி. ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து நிம்மதியோடு வாழ முடியும். என்ன தேவை? மனதிற்கு ஒரு சிறு பயிற்சி தேவை. அதுதான் தவம். மனவளக்கலை மன்றத்தில் சொல்லித் தருகிற அகத்தவ பயிற்சியை செய்ய வேண்டும். அலை பாய்கிற மனதை உயிரில் லயிக்கும்படி செய்வது அப்பர்செப்டிவ் மெடிடேஷன், மனது அடக்கு முறை தவம் என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். இதை தொடர்ந்து செய்ய செய்ய மனதின் மறுமுனையில் உள்ள இறைநிலையில் ஐக்கியமாகிற நிலையில் இருக்க உதவும் துரியாதீதத்தில் கரைந்து உறைய உறைய ஆனந்த நிலை. நினைப்பது நடக்கும், நடப்பதை நினைக்க வைக்கும் பேரறிவு நிலை. இங்கே தேவையை ஒட்டியவாறு விருப்பத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டு வாழும் தகமை ஏற்பட்டு விடுவதால் ஏன் மனக்குறை வரப்போகிறது? இதை அறிந்து உணரும் வகையில் தவம் செய்தால் எதையும் தூக்கி எறிய வேண்டாம். உண்மையில் நமக்கு வேண்டியதை பெற்று மன நிறைவோடு நிம்மதியாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.